அதில் இம்பார்ட்டண்ட்டாக இன்னொரு சாங் கும்பிட போன தெய்வம்.
கும்பிட போன தெய்வம் அந்த டைமில் ஒரு பீக்கில் போன பாட்டு அது. கோவில்ல இருந்து ஒரு வைபான பாட்டு.
ஆமாம்
அந்த பாட்டு எப்படி சார் அந்த சுச்சுவேஷன் வந்தது?
சார், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாருக்கும் கிடைக்காது சார். அப்படி ஒரு கமர்ஷியல் மூவியில் ஒரு டிவோஷ்னல் சாங் கிடைக்குமா?
ஒரு சாமி பாட்டு மாதிரி
இது அங்கே ஒரு அது இப்போ கூட ஆ ஆடி மாதம் கூழ் ஊற்றுற எல்லா கோயிலும் அந்த பாடலை போடுறாங்க, என்னை கூப்பிட்றாங்க.
கண்டிப்பாக அது யாருமே அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. கோயிலுக்கு போடுறாங்க.
அந்த கூழ் ஊற்றும் போது நீங்கள் நில்லுங்க, பக்கத்தில் நில்லுங்க சொல்லிட்டு இந்த பாட்டை போடுறாங்க. ஸோ அது ஒரு வைபாக அமைஞ்சிடுச்சு. அப்போ அதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். அப்படி ஒரு கமர்ஷியல் மூவியில் கும்பிட போனதேன்னு ஒரு பாடல் அமைஞ்சது வந்து என்னோடய பிராப்தம்.
மாலதி அவர்கள் தான் பாடியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே மன்மராசாலும் பா அவங்க உங்கள் பாட்டில் ரெண்டு பாட்டு பாடினாலுமே ரெண்டு மூணு பாட்டு பாடி மேலே பாடியிருக்காங்க.
நான் பாடியிருக்காங்க சார்.
அவங்களுடைய வாய்ஸ் நீங்கள் எப்படி சார்?
அவங்க வந்து ஒரு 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 நியூ சிங்கராக ஒரு ஷோ ஒரு கச்சேரியில் கேட்டேன். மாணிக்க விநாயகர் சார் மூலமாக அந்த கச்சேரியில் கேட்டேன். அப்போ வந்து அவங்க அந்த பாடின விதம், ஒரு ஃபீமேல்னாலே வந்து கொஞ்சம் சாஃப்டாக பாடணும்னு நினைக்கிறது அப்படி தான் நம்ம கேட்டிருப்போம்.
ஆமாம்,
ஒரு எல்ஆர்ஈஸ்வரி மேடம் மாதிரி இன்னொரு ஜேர்னல் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கும்போது இவங்க வாய்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஜானர்
ஆனால் வந்து அது வந்து ஹீரோயினுக்கு சூட் ஆகுமான்றது ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. உண்மையாகவே வந்து அந்த வாய்ஸ் வந்து ஹீரோயினுக்கு வந்து கரெக்டாக இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு
இந்த ரெண்டு இல்லை, அதே ஹீரோயின் தான் இங்கே இருக்காங்க.
சாயா சிங்க்கு ரெண்டு அந்த வாய்ஸ் ஷூட் ஆச்சு.
சாயா சிங் தான் மேட்ச் ஆயிடுச்சு. அதனாலேயே இவங்களை பாடலாம்னு அப்படி எட்டு வந்ததா?
ஆமாம்மா, அது
சாயா சிங் கேமியோ வந்ததுனால அப்படி மாலதி எடுத்து வந்தீங்களா?
ஆமாம் அதே அது கோரியோகிராஃப் கூட வந்து சிவசங்கர் மாஸ்டர், அது சங்கர் மகாதேவன், ரெ ரெண்டுத்துக்கும் சங்கர் மகாதேவன் மாலதி போட்டிருப்போம்.
ஓ எக்ஸாக்ட்லி, ஆமாம்.
பாம்பேயில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெண்டுமே.